Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் ஒரு நபர் வராங்க. அந்த நபர் உங்களுக்காக தான் வருவாங்க. ஸோ இது வந்து ஒரு யூனிவர்ஸ் சென்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர்னு கூட சொல்லலாம். ஸோ யார் அந்த நபர், எதனால உங்களோட லைஃப்ல வராங்க? But there is a reason, ஒரு ரீசன் இருக்கு, ஒரு காரணம் இருக்கு, ஓகேங்களா? ஸோ அந்த நபர் பத்தி யாரு, எதனால வராங்க அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கான ரீடிங்ல வந்து பார்க்க போறோம். ஸோ 3 பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் 1 இந்த light green colour, pile number 2 இந்த dark orange colour, pile number 3 blue colour. Okay, so இந்த 3 பைல்ல நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தேன் ஒன் பைல் தாராளமா பார்க்கலாம். ஓகே, எஸ், சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் 1, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த பர்சனோட லெட்டர்ஸ் வந்து பார்ப்போமா? ஓகே, ஒரு 3 டைஸ் எடுக்கிறேன். அந்த பர்சனோட லெட்டர்ஸ் L G B. ஓகேவா? அவங்க நேம்ல வந்துட்டு எல் இல்லைன்னா ஜி இல்லைன்னா பி, இது அவங்களோட இனிஷியலாக கூட வந்துட்டு இருக்கலாம். Okay, L G B. One more, இன்னொரு டைம் நான் போடுறேன். ஃபர்ஸ்ட் 3 லெட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எல் ஜி பி, ஞாபகம் வச்சுக்கோங்க. G L, okay, D, D தான் சேஞ்ச் ஆயிருக்கு. Okay, so G and L D. Okay, so இந்த இதை கொஞ்சம் ஓகேவா? ஸோ மோஸ்ட்லி ஜிஎல் அதிகமாக வருது. ஃபைன். ஸோ யாருங்கிறத பார்ப்போம். அந்த லெட்டர்ஸ் வந்து எதர் இனிஷியலாக இருக்கலாம், அவங்களோட பேரில் இருக்க ஃபர்ஸ்ட் லெட்டராக இருக்கலாம், இல்லைன்னா அவங்க நேமுக்குள்ளே இருக்கிற லெட்டர்ஸாக இருக்கலாம்.
எஸ், ஆக்சுவலி இந்த நபர் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு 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 ஸ்ட்ராங் சப்போர்ட் சிஸ்டம்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஒரு very strong support system. See, இப்போ கரண்ட்லி வந்துட்டு லைஃப்ல ஒரு சேஃப் ஜோன்ல இருக்கீங்க பைல் நம்பர் 1 அப்படின்னா, ஒரு ஒரு சேஃப் ஜோன்ல இருந்து ஒரு ரிஸ்க் எடுக்கிறது, லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு இந்த ஒரு நபர் காரணமா இருக்க போறாங்க. ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு லைஃப்லோட இன்னொரு ஃபேஸை வந்து இவங்க டீச் பண்ணுவாங்க, உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. எய்தர் வந்துட்டு உங்களுக்கு கூட இருந்து கைட் பண்ண வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா உங்களுக்கே ஒரு குழப்பங்களை உண்டாக்கி நீங்களே உங்களோட லைஃப்பை பத்தி யோசிக்க வைக்கிற அளவுக்கு வந்துட்டு ஏதாவது ஒண்ணு செய்வாங்க. அண்ட் இந்த பர்சன் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு கொஞ்சம் வந்து உங்களுக்கு கோவப்படுத்தக்கூடிய நபராக கூட இருக்கலாம். அதாவது அவங்க பண்ற செயல்கள், விஷயங்கள் எல்லாமே உங்களை ரொம்ப கோவப்படுத்த ட்ரை பண்ணும். பட் ஆனா நீங்க பொறுமையா அதை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்க உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லெசனை டீச் பண்ணிட்டு போவாங்க. ஓகே, வெரி ரிஸ்க் டேக்கிங் கேரக்டரா இருப்பாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா இவங்க யங் ஏஜா இருக்க வாய்ப்பு இருக்கு. உங்களை விட வயசு கம்மியா இருக்கவும் ஒரு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? இல்லைன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப ஏஜ் டிஃப்ரென்சஸ் இருக்காது. மோஸ்ட்லி யங் ஏஜா இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப ஒரு லைஃப்ல ரொம்ப துரு துருன்னு இருக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், இவங்களை சுத்தி பிரச்சனைகள் மட்டும்தான் நிறைய இருக்கும். ஆனாலும் அதை வந்து எப்படி அழகா சால்வ் பண்ணிட்டு வரக்கூடிய நபரா தான் இருப்பாங்க. ஓகேவா? See, currently pile number 2 maybe நீங்க இந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கலாம் இல்லையா? லைக் எல்லா இடத்துலயுமே வந்து பிளாக்கேஜஸா இருக்கு, அதுல இருந்து வெளியே வரணும்னு ஒரு சில பேர் ட்ரை பண்றீங்க. லைக் உங்களோட ப்ரேயர்ஸ், உங்களோட கஷ்டங்கள் டெஃபினெட்லி யூனிவர்ஸ்க்கு கேட்டு இருக்கு. ஸோ that இந்த பர்சனை வந்துட்டு அனுப்புறாங்க உங்களுக்காக, உங்களோட கரண்ட் சூழ்நிலையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வர்றதுக்காக. அதே மாதிரி உங்களோட மைண்டையுமே ஸ்ட்ராங் பண்ண. இது வந்து உங்களோட கரண்ட் சுச்சுவேஷன் மட்டும் கிடையாது, கரண்ட் சூழ்நிலை மட்டும் கிடையாது, உங்க மைண்டுமே இப்படிதான் இருக்கு. ஏகப்பட்ட குழப்பங்கள். ஒரு விஷயம் செய்யலான்னு போனா ஆசைப்படுவீங்க, அதுக்கு வேலை செய்வீங்க, கடைசி நிமிஷம் நீங்களே அதை வேண்டாம் பிரச்சனையாகும்னு நீங்களாவே வந்து ஒரு கற்பனை கொண்டு வருவீங்க. ஸோ உங்களோட அந்த மைண்ட் கன்ஃபியூஷன்ல இருந்துமே உங்களை கொண்டு வந்து ஒரு தெளிவான பாதைக்கு கொண்டு போவாங்க இந்த நபர். See, perfect guidance, perfect guidance. See, அவங்க வந்தப்புறம் பார்த்தீங்கன்னா லைஃப்ல நிறைய விஷயங்கள் மாறும். உங்க லைஃபே வந்து மாறும். ஏதோ ஒரு விதத்துல லக்கு வரும். உங்களுக்கு ஃபைனான்சியல் இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்றவங்களுக்கும் சரி, கெரியர்ல வந்து ஐ மீன் லைஃப் அண்ட் கெரியர்ல வந்து ஒரு சில பிடிமானம் வரமாட்டேங்குதுன்னு சொல்றவங்களுக்கும் சரி, ஒரு லக்குங்கிறது வந்து இருக்கும். Okay, so this person is very strong. அதாவது பார்க்க வந்துட்டு இவங்க ரொம்ப விளையாட்டுத்தனமா இருப்பாங்க, பட் வெரி ஸ்ட்ராங் கேரக்டர். அவங்கள சைலண்டா நீங்க அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி நிறைய சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னா செஞ்சு கொடுக்க ஆள் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்குன்னு ஒரு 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 செட் ஆஃப் சூசன் ஃபேமிலி வச்சிருக்கக்கூடிய நபர் தான். ஓகேவா? ஸோ இந்த பர்சன் நான் முன்னாடியே சொல்லிட்டேன் தான், இந்த பர்சன் உங்க லைஃப்ல வந்தா நிறைய மாற்றங்கள் வந்துட்டு இருக்கும். உங்களோட கரண்ட் பிரச்சனைகள் அண்ட் உங்களோட மைண்ட் செட்ல இருந்து உங்களை வெளியே கொண்டு வரதுக்கு இந்த நபர் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. Okay, so I take the numbers one more. ஓகேவா? ஸோ நம்பர் 5, மேபி இது அத்தனை நாட்கள்ல மீட் பண்ணலாம்னு சொல்லலாம் இந்த நம்பர். இல்லைன்னா அந்த பர்சனோட டேட் ஆஃப் பர்த்ல கூட வரக்கூடிய நம்பரா இருக்கலாம், இல்ல அவங்க ஃபேவரட் நம்பராக இருக்கலாம். சம்வேர் இந்த நம்பர்ஸ் இந்த நம்பரோட கனெக்ட் ஆகும். ஸோ 5 12 5 12 22 22 12 5, அடுத்து வந்து 9 9, தென் 21 21. ஓகேங்களா? ஸோ இத்தனை நாட்களுக்குள்ளார அவங்கள மீட் பண்ணலாம், இல்லைன்னா இது அந்த பர்சனோட கனெக்ட் ஆகக்கூடிய ஏதோ ஒரு number. Okay, so that's all for pile number 1. Thank you. Pile number 2. So யாரெல்லாம் இந்த ஆரஞ்சு கலரை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ யார் அந்த நபர் டிவைன் உங்களோட லைஃப்ல வந்து சென்ட் பண்றாங்க? ஓகேவா? ஸோ நான் ஒரு 3 டைஸ் எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ அவங்களோட லெட்டர்ஸ் வந்து இப்போ பார்க்க போறோம். ரைட், இது வந்து அவங்களோட நேம்ல இனிஷியலா இருக்கலாம், இல்ல ஃபர்ஸ்ட் லெட்டரா இருக்கலாம், இல்ல அவங்க நேம்ல ஏதோ ஒரு லெட்டரா கூட இருக்கலாம். RYE RYE. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க, RYE. இன்னொரு டைம் வந்து ஷஃபிள் பண்றேன். செகண்ட் செட் எப்படி இருக்கு? OER. Okay, first வந்து RYE OER. ஓகேவா? ஸோ இந்த லெட்டர்ஸ் அந்த நபரோட வந்துட்டு கனெக்ட் ஆகும். ரைட், இப்போ நம்ம வந்து ரீடிங்குள்ளார போகலாம். ஸோ யார் அந்த நபர்?
ஸோ டிவைன் உங்களுக்காக சென்ட் பண்ணக்கூடிய இந்த நபர் உங்க லைஃப்ல கண்டிப்பாக அவங்களை நீங்க மீட் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுடைய டெஸ்டினிலே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேங்களா? இது வந்து not just random person, நீங்க யதார்த்தமா மீட் பண்ணீங்க அப்படி கிடையாது. ஸோ இந்த நபருக்கு ஒரு ரீசன் இருக்கு உங்க லைஃப்ல வரதுக்கு. Beautiful six of cups. Okay. And yes, Ace of Wands. Okay, ரெண்டு வந்திருக்கா? ஓகே, ஸோ இந்த நபர் வந்துட்டு ஆக்சுவலி வெரி ப்ரொடெக்டிவ் கேரக்டராக இருப்பாங்க, வெரி ப்ரொடெக்டிவ். அண்ட் அதே மாதிரி இந்த நபர் வந்து உங்களோட லைஃப்ல ஆல்ரெடி இருந்த நபராக இருக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு மேபி இவங்க உங்களோட பாஸ்ட் லைஃப்ல இருந்த ஒரு நபரா இருக்கலாம், ரொம்ப வருஷங்கள் முன்னாடி, அண்ட் பாஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப்னு கூட சொல்லலாம். இப்போ நோ கான்டாக்ட்ல இருக்கவங்களா கூட சொல்லலாம். ஒரு சில பேருக்கு இவங்க ஃபேமிலி பாண்டிங் மூலியமா ஏதாவது ஒரு கனெக்ட் ஆகக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. ஸோ பட் ஆனால் இப்போ கரண்ட்லி மேபி not that ஸ்பெஷல்னு சொல்ல முடியாது. அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்காங்களா அவங்க வாழ்க்கையிலனா கிடையாது. மேபி நோ கான்டாக்ட்ல இருக்கும் வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா இவங்க கான்டாக்டே இப்போ இல்லாத அளவுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? பட் ஆனால் இந்த நபர் வந்துட்டு it's very kind of protective and உங்க விஷயத்துல கொஞ்சம் பொசசிவாவுமே இருப்பாங்க. ஓகேங்களா? ஆனா இந்த ஒரு நபரை வந்துட்டு யூனிவர்ஸ் உங்க லைஃப்ல சென்ட் பண்றதுக்கு மோஸ்ட்லி ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஆக்சுவலி பைல் நம்பர் 2க்கு ஒரு ஸ்ட்ராங் ப்ரொடெக்ஷன்ங்கிறது இல்லை, ஒரு பாதுகாப்புங்கிறது இல்லாத மாதிரி இருக்கு. அந்த உணர்வுகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. சுத்தி நிறைய பேர் இருக்காங்க, ஃபேமிலியே இருக்காங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க இருக்காங்க, லவ்டு ஒன்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நீங்க ஒரு ஹெல்ப்னு கேட்டா கூட செய்யறதுக்கு இருக்காங்க. பட் இருந்துமே வந்து நீங்க ஒரு சேஃபா ஃபீல் பண்ணல. ஸோ இருந்துமே உங்களுக்குள்ளார ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, ஒரு தனிமையோ இல்லை லைஃப்ல ஒரு தேவையான ஒரு சப்போர்ட், அது ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு இன்னுமே வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் இல்லாத மாதிரி இருக்கு. ஸோ இந்த நபர் உங்களை லைஃப்ல வந்து டிவைன் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ that எல்லாமே வந்துட்டு மாறும். ஓகேவா? இவங்க வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் மாறும். உங்க லைஃப்ல நீங்க எடுக்கிற டெசிஷன்ஸ் மேற்கொண்டு மாறும். எல்லாமே ரொம்ப வேகமாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது இப்போ பைல் நம்பர் 2 வந்துட்டு ரொம்ப சைலண்டா இருக்கீங்க, ரொம்ப சைலண்டா இருக்கீங்க. பட் ஆனா வந்துட்டு இந்த பர்சன் உங்க லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் நீங்க எடுத்து வைக்கிற டெசிஷன் ஒரு ஒரு ஸ்டெப்புமே வந்துட்டு ரொம்ப ஒரு ரிஸ்க் டேக்கிங்காக தான் இருக்கும், சேலஞ்சிங்காக இருக்கும். அண்ட் உங்களுக்குள்ள லாட் ஆஃப் இன்செக்யூரிட்டி, ஒரு பயம் இருக்குதா? Pile number 2, yes. So ஏதோ ஒரு விஷயம், ஒரு பயம் ஏதோ ஒன்று இருக்குது மனசுல இல்லையா? ஸோ அந்த பயத்தை ஃபேஸ் பண்ண வைப்பாங்க இந்த நபர். ஒரு இன்செக்யூரிட்டியோ, இவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, இது மாதிரி நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீப்புள் பிளீசிங்காவே இருக்கீங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்களோட சகிச்சுக்கிட்டு இருக்கீங்க. காரணம் அந்த ஒரு பயம், அந்த ஒரு இன்செக்யூரிட்டி. ஓகேவா? ஸோ அதை ஃபேஸ் பண்ண கற்றுக் கொடுப்பாங்க இந்த நபர். ஸோ இவங்க வந்து உங்களோட மைண்டுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதான் சொல்லல, உங்க பயத்தை ஃபேஸ் பண்ண வைப்பாங்க. ஓகே, அண்ட் எஸ், ஆக்சுவலி வந்துட்டு ரிஸ்க் டேக்கிங் டெஃபினெட்லி இந்த பர்சன் வந்தப்புறம் நான் சொன்னேன்ல, ரிஸ்க் எடுப்பீங்க நிறைய விஷயத்துல, பயத்தை ஃபேஸ் பண்ணுவீங்க. அதுக்கு இந்த நபர் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான இருப்பாங்க. Okay, I take the numbers. இப்போ நான் நம்பர்ஸ் எடுக்கிறேன். இது வந்து அந்த நபருடைய டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கலாம், இல்லை அவங்களோட கனெக்ட் ஆகிற ஏதோ ஒரு நம்பர். அப்படி இல்லைன்னா இந்த நாட்களுக்குள்ளார அந்த நபரை நீங்க மீட் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. Number 30, 30, 15, 15, and number 13, 13, and number 26, 26, number 6, 6. ஓகேவா? ஸோ பைல் நம்பர் 2 ஆக்சுவலி இது ரொம்ப ஒரு நல்ல மெசேஜாக இருக்குது எனக்கு. இது ஓவராலாக இருந்ததில் ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுடைய பயத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு அந்த நபர் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. That's very strong. அது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு நபரை நீங்கள் உங்கள் லைஃப்ல மீட் பண்ணுறப்போ டெஃபினெட்லி அவங்க சொல்லிக் கொடுக்குற அந்த லெசனை சும்மா ஒரு கிராண்டடாக எடுத்துக்க வேண்டாம். ஓகே, சும்மா ஓகே அதை சொல்லிட்டு போட்டுன்ற ஒரு எண்ணங்கள் இல்லாம சீரியஸா எடுத்துக்கிறது உங்களோட வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். Okay, so that's all for pile number 2. Thank you. Pile number 3, யாரெல்லாம் இந்த ப்ளூ கலர் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங். ஸோ யாரு அந்த நபர் உங்களோட லைஃப்ல வந்துட்டு டிவைனால சென்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அவங்களோட நேம் லெட்டர்ஸ் வந்து பார்ப்போம். ஓகே, ஸோ பார்ப்போம். ஓகே, GPO. ஓகேவா? ஸோ GPO ஞாபகம் வச்சுக்கோங்க. GPO இது வந்து அவங்க நேமோட இனிஷியலா இருக்கலாம், இல்ல ஃபர்ஸ்ட் லெட்டராக இருக்கலாம், இல்லைன்னா அவங்க பேரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு லெட்டரா கூட இருக்கலாம். ஸோ ஒன் மோர் GPO வந்துச்சு. அடுத்து once again PDE. Okay, PDE, fine. So இப்போ நம்ம ரீடிங்குள்ளார போகலாம்.
Okay, ரெண்டு கார்டு வந்திருக்கா. ஸோ இந்த நபர், you got Emperor, Queen of Cups, very strong, very strong. Okay, so இந்த நபர் ஆக்சுவலி வெரி நியூ பர்சனாக இருப்பாங்க. கைண்ட் ஆஃப் வெரி நியூ, லைஃப்ல வெரி நியூவாக இருப்பாங்க. But very strong character, very strong character. உங்களுக்கு just opposite, very bold, very strong, very dominative character. Sometimes இவங்க உங்களுக்கு ஒரு ரோல் மாடல்னு கூட சொல்லலாம். நான் இந்த நபர் மாதிரி தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், இவங்கள மாதிரி நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப போல்டாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியதாக கூட இருக்கும். அண்ட் இந்த நபர் பார்த்தீங்கன்னா உங்களோட லைஃப்லயும் சரி உங்களையும் ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. அவங்களோட பிரசன்ஸ் உங்களை மாற்றும். அவங்க உங்களுக்கு எந்த விஷயத்தையும் சொல்லி கொடுக்கணுங்கிறத தாண்டி அவங்களோட வாழ்க்கையை நீங்களே வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு அதை லேர்ன் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ this person ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க வாய்ப்பு இருக்கு. குவைட் ஒரு பிஸ்னஸ் ஹேண்டில் பண்ற நபராக இருப்பாங்க. நல்ல ஒரு ஏஜ் டிஃப்ரென்சஸ் இருக்கும், கண்டிப்பாக எல்டராக இருப்பாங்க. மெச்சூர்டான ஒரு character and very bold and ரூடான கூட கேரக்டராக இருப்பாங்க. தனக்கும் தான் ஃபேமிலிக்கும் ஏதாவது ஒன்றுன்னா பயங்கரமாக ஸ்டாண்ட் எடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி செல்ஃப் ரெஸ்பெக்ட் அந்த விஷயத்திலும் வெரி ஸ்ட்ராங் கேரக்டர். ஓகேவா? ஸோ இந்த நபர் பார்த்தீங்க அப்படின்னா லைஃப்ல நீங்க வந்து எவ்வளவோ கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணாலும் அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கு இவங்க ஒரு மோட்டிவேஷனா இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அவங்களோட வாழ்க்கை கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும். நீங்க வந்து ஒரு டிஸ்டன்ஸ்ல இருந்தே லேர்ன் பண்ணுவீங்க. ஒரு தள்ளி நின்னே அவங்களோட வாழ்க்கையை பார்த்து ஓகே நானும் இப்படிதான் இருக்கணும், இது மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளார நீங்க மோட்டிவேஷன் பண்ண ஆரம்பிப்பீங்க. அண்ட் ஆல்சோ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அந்த ஒரு எண்ணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க லைஃப்ல அடுத்து ஏதோ ஒரு விஷயம் செய்யறதுக்கு தூண்டும். ஸோ வரக்கூடிய அப்கமிங் டேஸ்ல பார்த்தீங்க, வரக்கூடிய நாட்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த நபர் இவங்களோட பிரசன்ஸ் உங்க வாழ்க்கையில வந்துட்டு நிறைய மாற்றங்களை கொடுக்கும், உங்களுக்குள்ளாரையும் நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். ஸோ பயல் நம்பர் 3 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு எமோஷ்னலி ரொம்ப வீக்கான கேரக்டர். நான் ரொம்ப சென்சிட்டிவ்ங்க, ஏதாவதுன்னா உடனே நான் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவேன், ஒரு சின்ன விஷயம் கூட நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷனல் கேரக்டரா இருந்தீங்க அப்படின்னா டெஃபினெட்லி இது உங்களை ஸ்ட்ராங் பண்ணும், இந்த மொமெண்ட்ஸ், இந்த பர்சனோட விஷயங்கள். ஓகேவா? ஸோ உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ரோல் மாடலா இருக்கதா அதிக வாய்ப்புகள் இருக்கும். ஓகே, அண்ட் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மேபி நீங்க ஒரு சில பேர் இவங்கள மாதிரி இருக்கணும்னு மாறுவீங்க. எஸ், இப்போ உங்களுக்கு வந்து கரண்ட்லி பைல் நம்பர் 3 மேபி நீங்க லைஃப்ல மோட்டிவேஷனே இல்லைங்க, ஒரு இன்ஸ்பிரேஷனே இல்லை, எனக்கு எப்படி இருக்கணும்னு கூட தெரிய மாட்டேங்குது, இது மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கீங்க பாத்தீங்களா, நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குல்ல. ஸோ அதுக்கு இது ஒரு ரைட் ஆன்சரா இருக்கும். அண்ட் இந்த பர்சனோட life is very good answer உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கு. ஓகே, ஸோ வெரி வெரி குயிக்கா நீங்க வந்து நகர்த்துவீங்க. அண்ட் ஆல்சோ இது வந்து ஆல்தோ ஒரு ஒன் வெரி குட் சைனாக இருந்தாலும் உங்களுடைய இன்டுவிஷன், உள்ளுணர்வை வந்துட்டு ட்ரஸ்ட் பண்ணுங்க. Grounding is more important. இது ஒரு வார்னிங் சைனா கூட வந்து நான் சொல்லுவேன். ஆல்தோ வந்து பைல் நம்பர் 3 ஒரு மோட்டிவேஷன் கிடைச்சாச்சு, அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியும். ஸோ கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் சும்மா வேகமா நீங்க பாட்டுக்கு ஸ்டெப் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் நிதானம்ங்கிறது அந்த இடத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ அது ஒரு வார்னிங் சைன். ஸோ எடுத்து வைக்கிற ஸ்டெப் கவனம். ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு நம்பர்ஸ் எடுக்கிறேன். இது இத்தனை நாட்களுக்குள்ளார அந்த நபரை நீங்க மீட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அவங்களோட டேட் ஆஃப் பர்த்ல இருக்கலாம், இல்லை சம்திங் அந்த நபர் சார்ந்த ஒரு நம்பரா இருக்கும். 19 5 5, number 13 13, and number 24 24, and number 15 15. Okay, so இந்த நம்பர் வந்துட்டு சம்வேர் அந்த நபரோட வந்துட்டு ரிலேட் ஆகும். Okay, so that's all for pile number 3. Thank you. So மூணு பைலுமே டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. இது எல்லாமே காமனான ஒரு மெசேஜ். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் இருக்கு, அதை வச்சு காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.